ஓகே, தெரிஞ்சு.
60 ரூபாய்க்கு டிக்கெட் இருக்கு, கீழே உட்காந்து பார்க்கலாம்.
அது கீழே இப்படியே பார்த்து பார்த்து அப்படி.
100 ரூபாய்க்கு இல்லைன்றீங்களா? 60 ரூபாய்க்கு இருக்கு.
இப்படி கழுத்து வலிச்சு போய் இப்படி அமுக்கிட்டு வரணும். அது தேவையா? தேவையே இல்லை. நல்லா ஒரு 200 ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்தோமா, அப்படி ஜம்முன்னு போய் அப்படி ஜம்முன்னு பார்த்தோமா, அப்படி குளு குளுன்னு ஏசி காற்று வாங்கினோமா.
இன்னும் ராஜ வாழ்க்கை நடப்பு.
ராஜ வாழ்க்கை வாழணும்னு நினைக்க கூடாது. நினைச்சாதானே ராஜ வாழ்வு வரும். ராஜ வாழ்வு வரும்னு உட்காந்துக்கிட்டே இருந்தா வராதுடா. நினைக்க பழகுடா, முதல்ல ஆசைப்பட கத்துக்கோடா.
இந்தா, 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 சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டுங்க, சாப்பிட்டு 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 சாப்பிட்டு.
போடா டேய். என்ன சாப்பாட்டுறாம நினைச்சியா டேய்?
இந்தா, இந்தா, சாப்பிட்டு.
இந்தா.
இந்தா, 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 திரு, திரு, திரு.
ஏய் ஏய் போடா லூசு. சாப்பாட்டை கொடுத்து அம்மா வாயை அடைக்க பார்க்குறேன். அம்மா இருப்போம்மா? ஆமாட்டோம். அது ஓவாய் தான்டா, நீ தான்டா கொடுத்தா சாப்பிட்டுக்கிட்டே இருப்பா.
தின்னுட்டே பேசுறாங்க பாருங்களேன்.
நல்லா தான் இருக்கு. நல்லா இருக்கும்.
பார்த்தீங்களா? ஒண்ணு கிடைச்சா அடுத்த அடுத்த டாபிக் போயிடுவாங்க, அவ்வளவுதான்.
சரியா?
திரு திரு திரு, முதல்ல இதை முடி, இதை முடி, அடுத்து அதை பார்ப்போம்.
நல்லா
முதல்ல இதை முடி முடி.
இல்லைண்ணா நான் போவேன்
எங்க பாத்ரூம்க்கா?
கண்டிப்பாக. நீ போகிற நம்ம முதவி நீங்கள் மறந்துடாம அந்த இடமா டூரிஸ்ட் பிளேஸாக போகிறீங்க.
மறந்துடாம 50 ரூபா கூட சொல்லுங்க, உங்களுக்கு தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறேன்.
நல்ல இடமா 2 நாள் நல்லா என்ஜாய் பண்ணுறாப்புல. இந்த நாய் வந்தால் கூட்டு போவோம், இல்லாட்டி இந்த நாய்க்கு சோத்தை கட்டி வச்சுட்டு நீ தின்னுடா, இல்லை பட்டினி கிடடா, இல்லாட்டி செல்லு ஜொமோட்டோ வாங்கம்ல, அதில் ஆர்டர் போட்டு தின்னோம்னா.
ஜொமேட்டோ இல்ல ஜொமேட்டோ, இது கூட தெரியல, இதுல ஊர் சுத்த போகுது.
இப்போ எனக்கு பழம் நல்லா தான் இருக்குது, அதுவும் கட்டை இல்லாத பழமாக இருக்கும். நான் சாப்பிட போகிறேன். நீங்கள் வந்துடாம அந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு நான் எந்த இடம் போனால் நல்லா இருக்குன்னு மட்டும் சொல்லுங்கள்.
தின்ன கிளம்பிட்டாங்க பாத்தீங்களா? இதுதான் இவங்க வேலை பாத்தீங்களா? தின்னுட்டு போய் டப்பா வைக்க போயிட்டாங்க.